முருகா சரணம். வசனமிக ஏற்றி என்று துவங்கும் பழனி திருப்புகழ். பழனி சங்க இலக்கியத்தில் பொதினி என்று கூறப்படுகின்றது இந்த பழனி. மலையின் மீதுள்ள முருகனின் சிலையை பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் ஸ்தாபித்தார். இந்த சிலை நவபாஷாணத்தால் ஆனது. சிலை காலப்போக்கில் பழமையானதை ஒட்டி இங்கு விக்கிரக அபிஷேகம் எதுவும் செய்யப்படாமல் சந்தனப்பூச்சு மட்டும் பூசப்படுகின்றது. வசனமேக ஏற்றி என்று துவங்கும் இந்த பாடல் எல்லா வளமும் பெற்று சுகமான இனிய வாழ்வு பெறுவதற்கு சண்முகப் பெருமானை துதித்து நாளும் ஓத வேண்டிய திருப்புகழ் பாடல். முருகா, குக சம்பந்தமில்லாத, முருகனுக்கு சம்பந்தமில்லாத வீண் வார்த்தைகளை பேசி பேசி தேவரீரை மறந்து விடாமலும், அடியேனுடைய உள்ளமானது துன்பமாகிய ஆற்றில் விழுந்து சுழலாமலும், இனிய ஓசையுடன் கூடிய சடாக்கர மந்திரத்தை விதிப்படி ஜெயிப்பதினால் இம்மை மறுமை நலங்களை வழங்கி அருள்வீராக. சிவபெருமானுடைய திருமந்திரமாகிய சி என்ற ஏகாட்சரத்தின் பொருள் இத்தன்மையது என்று உணர்பவரே, பழனி மலையில் எழுந்தருளியுள்ள வேலாயுதக் கடவுளே, அசுரர் குலத்தை அழித்து தேவர்கள் இனிது வாழுமாறு அவர்களது சிறையை மீட்டிய பெருமாளே, எல்லா வளமும் பெற்று சுகமான இனிய வாழ்வு பெற அருள்வாயே. English translation of வசனமிக வேற்றி மறவாதே, பழனி திருப்புகழ். Muruga, by repeatedly chanting your name and constantly remembering you and draining in my mind from indulgence in sorrowful ways, I am systematically meditating on your six letters, Saravanabhava. So grant me happiness in this birth and after death. You have the knowledge of the meaning of all Sivagamas, which is the Saivite theology. You chose Mount Palani as your abode. O God with the spear, you destroyed the clan of all the demons and enabled the Devas to prosper by liberating them from prison, O the Great One.